Hello friends, first time நம்ம சேனலுக்கு வரது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பா பார்த்துட்டிங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு எண்பது சென்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் பைபாஸில் குண்டடத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ளே வந்தால் தார் ரோடு பேஸ்லேயும் உங்களுக்கு கிழக்கு பார்த்து ஸ்கொயர் ஷேப்பில் அருமையான செம்மண் பூமி சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. ஏரியாவில் பார்த்துட்டிங்கன்னா எண்பது சென்ட் இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. நிலத்தடி நீர்மட்டம் உள்ள ஏரியாங்க. அருமையான செம்மண்ணுங்க. உங்களுக்கு பூமி வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கோ அல்லது ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கோ எல்லா பர்பஸ்க்குமே இந்த பூமி ஆகும். தார் ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி கிடைக்குங்க. கிழக்கு பார்த்து வந்துடும். ஏரியா பார்த்துட்டிங்கன்னா எண்பது சென்ட் இருக்குதுங்க. ஒரு சென்ட் நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து அதுலேருந்து குறைச்சி பேசலாம். பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இந்த பூமி பார்க்கலாம். Thank you.